எனக்கு தெரிந்த ஊழியர் பாளையங்கோட்டை பஸ் ஸ்டாண்டில் தெருப்பிரசங்கம் பண்ணிட்டு வந்தார். மூணு ரவுடிகள் எங்கிருந்து வந்தான்னு தெரியாது. யோ, வெளிநாட்டு மதத்தைய பரப்புறா, மத பிரச்சாரமா செய்யறா, ஜனத்தை கன்வெர்ட் பண்றியா, பலார்னு ஒருத்தன் விட்டான் ஒரு அறை. அடுத்த ரெண்டு பேரும் அடிச்சாங்க, தொப்புன்னு கீழே விழுந்துட்டார். அவ்வளவு நேரம் இயேசுவை பற்றி அவ்வளோ பேசிட்டு வந்தவர் அடி வாங்கின உடனே முகத்தை துடைத்து கொண்டு நேர வீட்டுக்கு போயிட்டார். வீட்டுல போய் முழங்கால் போட்டார். நான் சாதாரண தெய்வத்தை நான் அறிவிக்கவில்லை, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமுடைய உம்மைத்தான் நான் அறிவித்தேன். என்ன அடிக்கிறதுக்கு நீர் எப்படி இடம் கொடுத்தீர்? எச்சி கூட விளங்கல, எச்சி கூட விளங்கல. முழு இரவும் ஜெபம் பண்ணார், சாப்பிடல. காலையில ஒருவன் ஓடி வந்தான். ஐயா, ஒரே பதட்டமா இருக்கு, ஒரே பயமா இருக்கு, சாகரமா இருக்கு, நான் தான் உங்களை அடிச்ச ஆளு, மன்னிச்சுக்கோங்க. காலைல விழுந்து சொன்னா, இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு வந்த ஒரு பஸ் எங்க மூணு பேர்ல ஒருத்தன் மேல ஏறி அங்கேயே செத்து போயிட்டான். எனக்கு பயமா இருக்குது, தயவுசெய்து என்ன மன்னிங்க. அடுத்தவன் நானாருன்னு கேட்டார். அவரே லூஸ் மாதிரி உளறிட்டே இருக்கான். மூணு பேர் அடிச்சதுல ஒருத்தன் செத்து போனான், ஒருத்தன் லூஸ் ஆயிட்டான், ஒருத்தன் ரட்சிக்கப்பட்டு ஊழியக்காரன் ஆயிட்டான். உபவாச ஜெபம்னா சாதாரணமானதல்ல. உன்னை தொடுகிறவன் என் கண்மணியை தொடுகிறான் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணினது ஏதோ ஒரு வேடிக்கையான காரியம் அல்ல.